Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொடுக்குற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதாவது பீட்ரூட் வச்சு ஒரு சுவையான cutlet ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 2 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுக்கலாம். நீ கையில் அப்படி மசிச்சாலே மசிகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு பீட்ரூட் எடுத்துகிட்டு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா துருவிக்கோங்க. துருவிட்டு அதையும் இது கூட சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த ஃப்ளேவருக்காக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது சேர்த்ததுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்தது எனக்கு. எதுவும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கிழங்கு வச்சு பண்ணுறதுனால நமக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் அதையும் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கிழங்கு வந்து நீங்கள் நல்லா அதாவது என்னென்னா பொடி பண்ணிவிட்டு சேர்க்குறதா இருந்தாலும் மசிச்சு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வேக வச்சுட்டு அப்படியே சேர்த்துட்டு எல்லாத்தையும் கூட ஒட்டுக்கவே நம்ம கை வச்சு மசிச்சுக்கலாம். நமக்கு மொத்தம் கிழங்கு வந்து கையில் மசிகிற அளவுக்கு நீங்கள் வேக வச்சாதான் இந்த cutlet வந்து ஒரே ஈவனாக இருக்கும். இல்லைனா வந்து கிழங்கு ஒரு ஒரு இடத்துல வேகாமல் இருக்கும். அதுவுமே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். கை வச்சு இப்படி அமுத்தினாலே இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. நான் ஃபுல்லாக கலந்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கலந்தாச்சு. இப்போ எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சோம்னா நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. இப்போ கலந்ததுக்கப்புறமா இது கூட நான் வந்து கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிக்க போகிறேன். சப்போஸ் பிரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா ரஸ்க்கை கூட நீங்கள் பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து கை வச்சு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பிரெட் க்ரம்ஸ் சேர்த்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நமக்கு டைட்டாக இருக்கும். cutlet வந்து ஈஸியாக நமக்கு அந்த சேஃப் வந்து கொண்டுட்டு வர முடியும். இந்த மாதிரி நல்லா பொறுமையாகவே நான் கலந்து விட்டுக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது நல்லா ஒரு மொறு மொறுன்னு டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். பொதுவாக பீட்ரூட் அப்படின்னாலே குழந்தைங்க அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி cutlet மாதிரி பண்ணி கொடுங்க. ஸ்கூல்லேருந்து பசியில் வரும்போது ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து எதுக்கு அப்படிங்கிறத நான் இப்போ வந்து நீங்கள் அடுத்து பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு நல்லா வந்து கரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. ப்ரெட் இன்னும் கொஞ்சம் தனியாகவும் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு உருண்டைகளாக எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி கையில் உருட்டிட்டு cutlet ஷேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஷேப்புக்கு நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு கை வச்சு வடை மாதிரி தட்டிட்டு கொஞ்சம் நல்லா ரோல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரவுண்டான ஒரு இந்த மாதிரி வந்துடும். cutlet இப்படி தான் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி தட்டிக்கலாம். தட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து நமக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் சேர்த்து ஒரு தடவை அப்படி நல்லா உள்ளே முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் அப்படி வடிச்சிட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்போஸ் வந்து எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிரெட் க்ரம்ஸ் ஃபஸ்ட் நம்ம சேர்த்தோம் பார்த்தீங்களா, அப்போ பிரெட் க்ரம்ஸ் சேர்க்காம அதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் தோசைக்கல்ல வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து ரெண்டு விதமாக செஞ்சுருந்தேன். நான் ஒரு நாள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தேன். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நமக்கு வந்து பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணதுனால நான் தோசைக்கல்ல தான் வச்சு எடுக்கிறேன். ரெண்டு மாதிரியும் செய்யலாம். ஆனால் நீங்கள் அதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி செஞ்சுட்டு மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம பிரெட் க்ரம்ஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அடுக்கி ரெடியாக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு டக்கு டக்குன்னு சுட சுட போட்டு எடுத்து சாப்பிட கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பில் தோசைக்கல் ரெடியாக இன்னொரு அடுப்பில் சூடு பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் நான் பொரிச்செடுக்கிறேன். அதாவது இது வந்து 2 நாளைக்கு முன்னாடி நான் செஞ்சது. இதே மாதிரி பிரெட் க்ரம்ஸ் வந்து லாஸ்ட்டில் மட்டும் தான் ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து இன்னொரு தடவை கார்ன்ஃப்ளவர் மாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் போட்டு எண்ணெயில் பொரிச்செடுத்தேன். இப்போ நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸ் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் வெளியில் ஆட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்ல தான் நான் போட்டு எடுக்க போகிறேன். இப்படியும் செய்யலாம், இந்த மாதிரியும் செய்யலாம். அதுக்காக தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் தோசைக்கல்ல நல்லா சூடு வந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூன் ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எதுக்குன்னா கொஞ்சம் நல்லா வேகணும், சீக்கிரம் தீஞ்சு போயிடாமல் இருக்கும்ல, அதுக்காக தான். நம்ம எண்ணெய் பிடிக்கலன்னா நெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அந்த ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து மூடியெல்லாம் போடாமல் நல்லா பொறுமையாக வேக வைக்கலாம். ஃபஸ்ட்டு வைக்கும்போது தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சுன்னா இது பொறுமையாக வெந்ததுக்கப்புறமா ரெண்டு சைடும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் லைட்டாக எண்ணெய் விட்டுட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் தீஞ்சு போயிடாமல் நல்லா வேகும். அதுக்காக தான். இப்போ மேல்பாகெல்லாம் வெந்துருச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் வேக வச்சுக்கலாம். லேசாக அந்த மாதிரி ஒரு கலர் கொடுக்கும். அது தீஞ்சு போகலை, அந்த ஒரு ப்ரௌன் கலர் வர மாதிரி இருக்கும். அது வந்து நமக்கு பீட்ரூட்டோட கலர் அப்படி மாறும்போது இந்த கலர் மாதிரி தான் தெரியும். நீங்கள் வந்து பொறுமையாக பரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு அந்த சைடும் நல்லா பொறுமையாக வேக வைக்கிறேன். வெந்ததுக்கப்புறமா நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேகும்போதே நல்லா அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தோசைகளோட சூடும் குறைஞ்சிருச்சு. நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் cutlet. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்நாக் கொடுக்கும்போது அதை நம்ம ஹெல்த்தியாக வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நான் இது எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கிறேன். அவங்க வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு 3 பீஸ் 4 பீஸ் கூட விரும்பி கடகடன்னு சாப்பிட்ருவாங்க அந்த பசியில். இப்போ நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பீட்ரூட் கட்லட் செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்கள் கூட மீட் பண்ணுறேன். Okay friends, bye.